நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 5/1/2025 காமக்காப்பட்டி வத்தலக்குண்டுக்கு அருகில் திரு சவுந்தரராஜன் இவங்க தான் இந்த தமிழர் வேளாண்மையை ஒழுங்காக செய்யறது. அப்படின்னா என்னன்னீங்கன்னா, எங்கேயாச்சும் பயிரை வச்சுட்டு ஊருக்கு போயிடுறது, திருப்பி காய் பறிக்கும் போது ஊருக்கு வர்றது, நடுவு நட்டுட்டு ஊருக்கு போயிடுறது, திருப்பி வர்றது. அதாவது அந்த நிலத்தை, அந்த ஒரு நிலம் தன்னைத்தானே வளத்தை உருவாக்கிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறது. ஒரு பிள்ளைய என்ன செய்வீங்க? பத்திரமா வாழறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறீங்களா இல்லையா? பெற்றுட்டு எப்படி நல்லா படிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறீங்களா இல்லையா? நீங்களே உட்காந்தா கணக்கு போடுறீங்க? இல்லை இல்லை, அந்த பிள்ளை தானே வளர்ந்துக்கும், தானே சாப்பிட்டுக்கும், தானே தூங்கிக்கும், எல்லாம் செஞ்சுக்கும். நம்மளுக்கு அப்புறம் அது பத்திரமா வாழும்ல. அது மாதிரி ஒரு தோட்டம் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிறதுக்கான அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கிறது. சரியா? இப்போ உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் கடந்து மேம்பட்ட அறிவாக வந்து யார் வாழுறான்? மனுஷன் தான் வாழுறான் இல்லையா? அந்த மாதிரி மனுஷன் உருவாக்கின அந்த இயற்கை இருக்குது பாருங்க, அதுதாங்க நஞ்சை புஞ்சைன்னு சொல்கிறோம் இல்லையா? அது காடுகளை விட செழிப்பாக வளர்கிறதுக்கு என்ன தொழில்நுட்பம் உண்டோ அதையெல்லாம் கண்டுபிடிச்சி காட்டை பழித்த இயற்கை, அதாவது இயற்கையை விஞ்சிய செயற்கை, அந்த மாதிரி மேம்படுத்தி உருவாக்கின தொழில்நுட்பம் தாங்க தமிழர் வேளாண்மை. இயற்கையவே விஞ்சுகின்ற அளவிற்கு அதுதான் இங்கே பார்க்குறோம். உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. 3 வருஷத்தில் இவ்வளோ காடு, காடுன்னா நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்க. 3வது வருஷம் அவ்வளவு காடு, எங்கே பார்த்தாலும் மரங்கள்லாம் வந்து தென்னையெல்லாம் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு செழிப்பு. இந்த எலுமிச்சையெல்லாம் காஞ்சி போய் கிடந்தாலும் இவ்வளோ அடர்த்தியாக வரலைங்கிறது தான் உண்மை. இந்த வருஷம் அப்படி வந்திருக்குது. இது வந்து இன்னும் ஆண்டுக்காண்டு வந்து அதிகரிச்சுட்டே போகும். ஏன்னா நிலத்தோட வளம் அதிகரிச்சுட்டே போகும்போது அதோட தேடலும் அதிகரிக்கும். இப்போ ஒரு குழந்தை வளர வளர அதுக்காண்டிய உணவும் நம்ம அதிகமாக கொடுக்குறோம், அவளையும் எடுத்துக்கிட்டு உடல் வளருது. அங்கே உணவும் இருக்கணும்ல குழந்தைக்கு. குழந்தை பெருசாக போகும்போது உணவு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் எப்படி வரும்? அப்போ குழந்தைக்கு வேணுங்கிற அளவு உணவையும் அங்கே வந்து நம்ம உருவாக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த தோட்டம் என்ன செய்யுது, அந்த வளருகின்ற பயிர்களுக்கு தேவையான அளவு உணவை உருவாக்குது. அந்த உணவு தான் எருவுங்கிறோம். அந்த எருவு எப்படி இருக்கணும்னா, இந்த புல்லு பூண்டெல்லாம் அப்படியே இருந்தால் எப்படி மரம் சாப்பிடும்? அது மக்கி மரம் எடுத்துக்கிற மாதிரி மாறுறதுக்கு பேர் தான் எருவு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனிதனுக்கு உணவு, செடி கொடிகளுக்கு எருவு. சரியா? இதைத்தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதைத்தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். எந்த வேலையும் செய்யலைங்க. இதுதாங்க திருவள்ளுவர் சொல்கிறான், ஆகாறு அளவிட்டு ஆயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. என்னங்க அர்த்தம்? வருவாயே வரலன்னாலும் தப்பு இல்லை, செலவு பண்ணி அழியாமல் இருந்தால் போதும், அதுவே வருமானம் மாதிரி. வருவாயே இல்லாட்டினாலும் செலவு பண்ணி அழியாமல் இருந்தால் போதும், அது சிறப்பு அப்படிங்கிறான் திருவள்ளுவன். இப்போ மூணு வருஷம், எத்தனை வருஷம் ஆகுது பாண்டி இதில் உழுது உழவு ஓட்டி?
இது மூணாவது வருஷம் ஸ்டார்டிங்க
அதான் 3 வருஷம் இது 2 வருஷம் உழவுல, உழவு ஓட்டி 3 வருஷம் ஆகிட்டா 2 வருஷம் ஆகிட்டா?
2 வருஷம் முடிஞ்சுங்க, 3வது வருஷம் ஸ்டார்டிங் இது.
ஆமாம், இந்த வருஷம் உழவு ஓட்டாமல் இருந்தால் 3வது வருஷம். அதாவது 2 வருஷம் உழவே ஓட்டலை, தண்ணியே பாய்ச்சலை, வேறு குப்பை எதுவும் போடலை, வேறு எந்த வேலையும் செய்யலை.
என்ன உடஞ்சிருக்கு
அப்புறம் என்னங்க செய்யலாம்? எந்த வேலையும் செய்யலை. அதாவது பயிர் பாதுகாப்புன்னு ஒன்றும் செய்யலை, உரம்னு ஒன்றும் செய்யலை, குப்பை எரு கூட அடிக்கலை.
இந்த மரம் பூ எப்படி எடுத்துருக்காங்க, மரம் எப்படி இருக்குது, பூ எப்படி இருக்கு
இந்த மரம் அதாவது இது 2 வருஷமாக எந்த காய்ப்பும் இல்லை.
காய்ப்பு
நம்ம மாமரம்லாம் 2 வருஷமாக காய்ப்பே இல்லை.
3
இந்த வருஷம்தாங்க 3வது வருஷம். 3வது வருஷத்தில் தான் பூ எடுக்குது. ஆனால் அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா என்னமோ குருட்டி இலை மாதிரி இருக்குது, ஒரு பெரிய செழிப்பான இலையே தெரில. மரங்கள்லாம் பாருங்களேன், ஒரு ஒன்றும் ஒரு பெரிய செழிப்பு தெரியல. இந்த எலுமிச்சையெல்லாம் கொடுக்க பாருங்கள், சில எலுமிச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளுத்து போயிருக்குது இலையெல்லாம். நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோன்னா, இப்போ இந்த விருதுநகர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ரொம்ப, திருநெல்வேலி அந்த பக்கம் விருதுநகர் அந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து ரொம்ப புகழ்பெற்றதாக சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கருன்னு வச்சுருப்பாங்க எலுமிச்சை. இங்கே எலுமிச்சை பார்த்தீங்கன்னா வெளுத்து போனாப்புல இருக்குது. ஆனால் பசுமை நிறைய துளிர்களோடு இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? என்ன தெரியுது? துளிர் இருக்குது, ஆனால் கருங்கருன்னு இல்லை. கரு நிறத்தில் தானே இப்போ இருக்கும். இப்போ பயிருன்னா கரு நிறத்தில், நெல் வயல்லாம் கரு நிறத்தில் இருக்கணும், கரும் பச்சையாக இருக்கணும்போம். ஆனால் இந்த எலுமிச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிர் நிலத்தில் தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த மருத்துவம் சொல்லுதுல்ல, ரத்தத்தில் வந்து இத்தனை சதவீதம் இரும்பு சத்து இருக்கணும், இத்தனை சதவீதம் இது கொழுப்பு இருக்கணும், இத்தனை சதவீதம் சர்க்கரையின் அளவு இருக்கணும் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. எல்லா உடம்புக்கும் ஒரு சராசரி அளவு வந்து இன்றைக்கி ஆங்கில மருத்துவம் சொல்லுது. நல்லவனுக்கு இருக்கணுமா கெட்டவனுக்கு இருக்கணுமான்னு கேட்டால் சொல்ல தெரியாது உங்களுக்கு. இப்போது ரத்தத்தில் வந்து 80லேருந்து 120 சர்க்கரை இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னு வைங்க. அது நல்ல மனுஷனுக்கு இருக்கணுமா கெட்ட மனுஷனுக்கு இருக்கணுமானா சொல்ல தெரியாது. ஐயோ மனுஷன்னா அவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோ அடர்த்தி ஆயிடுச்சுங்க.
ஆனால் அவன் நல்லவனாக இருந்தால் எல்லாருக்கும் பயன்படுவான், கெட்டவனாக இருந்தால் அவனால் தீமை தான் விளையும். இவங்க அதே மாதிரி இந்த இலை வந்து இவ்வளோ நைட்ரஜன் இருக்கணும் அப்படிங்கிறத யார் தீர்மானிக்கணும்னா அந்த உடம்பு தான். இந்த மரம் அதிகமான தழை உரத்தை உருவாக்கக்கூடாதா, அது ஆபத்துன்னு அதுக்கு தெரியுது. இதுக்கு மேலே தழைச்சத்து எடுத்தால், கரும்பச்சை நிறமாக இருந்தால், தேவையில்லாத கொழுப்பை சேர்த்தா அல்லது அதிக கரும்பச்சையை கொண்டு வந்தால் அங்கே பூச்சிகள் புழுக்கள் உருவாகும். தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு தேவையான அளவு மட்டும்தான் பசுமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது மரத்துக்கே தெரியுது, இயற்கைக்கு தெரியுது.
இந்த வீடியோ எடுத்து பேசிட்டு இருக்காரு.
சரியா?
எவ்வளோ செழிப்பா.
இந்த மாசு மாதிரி இல்லாததுன்னு சொல்கிறோம். மின்னுது பாருங்கள், இந்த வெயிலில் வெயில் பட்டு டால் அடிக்குது.
எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. அங்கே பாருங்கள், ஒரு புள்ளி இல்லைங்க, ஒரு புள்ளி கிடையாது, ஒரு மாசு மறு இல்லைங்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த காய்கள்.
தெளிவாக இருக்கும்.
முதல்ல அந்த மரத்தில் கூட காய் எடுத்தேன். மனத்தை வந்து பார்க்கணும், அவ்வளோ அருமையாக. இது இந்த ஓரமாக ஆண்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி தினம் தண்ணிங்க, தண்ணி இறைக்கிறதுக்கே தனியாக போனோம். வயல் பூரா அந்த டியூப்லாம் மக்கிட்டு இருக்கு. இப்போ இது ஒவ்வொரு நாளும் தண்ணி விடுவாங்க. குச்சியெல்லாம் காஞ்சி காஞ்சி போகும், குச்சியெல்லாம் காஞ்சி காஞ்சி போகும், செழிப்பாகவே இருக்காது, காயெல்லாம் புள்ளி அடிக்கும். இப்போ 3 வருஷமாக தண்ணியை நிறுத்தியாச்சு. இப்போ தான் முதல் தடவையாக அது சொரணே வருது. முதல் தடவையாக சொரணே வருது இந்த மரங்களுக்கெல்லாம். என்ன புரிஞ்சுக்கிறோம்னா 3 வருஷம் ஆயிருக்கு அது அந்த பழைய நிலையிலிருந்து அந்த 10 20 வருஷத்துக்கு மேலே உள்ள அந்த பழைய அந்த நோய் மாதிரி கட்டாயமாக நீ இவ்வளோ சாப்பிட்டாகணும், கட்டாயமாக இவ்வளோ எடை இருக்கணும், 20 வயசுனா இவ்வளோ எடை இருக்கணும், 40 வயசுனா இவ்வளோ எடை இருக்கணும், இந்த அளவு தான் அழுத்தம் இருக்கணும், ரத்த அழுத்தம், இந்த அளவு சர்க்கரையின் அளவு இருக்கணும், இப்படி ஒவ்வொன்றும் கொழுப்பு இந்த அளவு தான் இருக்கணும். இதை வந்து ஒரு கணக்காக சொல்கிறாங்க. இதையும் 72 தடவை துடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் போய் பார்த்தீங்கன்னா இவங்க அது மாதிரி அத்தனை தடவை துடிக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. நாடியை பிடிச்சி பார்த்து துடிப்பு வேகமாக இருக்கா மெதுவாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த நாடியை பிடிச்சி பார்க்கும்போதே தெரியும், இது தேராது அப்படின்ட்டு போடுவான். அதாவது இவன் நாடி துடிக்கிற வேகத்தை பார்க்குறான், அவன் எத்தனை தடவை துடிக்குதுன்னு பார்க்குறான். ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? ஒரு பயிர் வைக்கும்போது தோட்டக்காரனுக்கு தெரியும், என்ன தெரில வாடிக்கிட்டு இருக்க அப்படிமா. ஏன்னா சாவ போகுதுன்னு தெரியும், இது எங்கே நாளைக்கு தேராது, இது இதுக்கப்புறம் தேராது, பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அது மாதிரி நாடியை பார்க்கும்போதே அவன் உயிரோடு இருப்பானா இருக்க மாட்டானான்னு பார்ப்பான். இவன் 72 தடவை நாடி துடிக்குதான்னு இவன் பார்க்க மாட்டான். இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு விதமாக மாறுபடுகிறது. புரிந்து கொள்ளுதல் எது உயர்ந்த அறிவு அப்படிங்கிறத காலம்தான் எடுத்து காட்டணும். சரிங்களா? நம்ம கண்மூடித்தனமாக இதை தான் உயர்ந்த அறிவுன்னு நம்ப முடியாது. இந்த மரம் இன்னும் நிறைய தழைஞ்சிருக்கலாமே, இல்லை இந்த இடத்துல இவ்வளவு தான். இது தழையிற அந்த சூழல் வரும்போது நோய் எதிர்பார்த்தாலும் வந்த பிறகு தான் இது தழைய அடிக்கும். இது கருங்கருன்னு மாறும்போது ஒரு பூச்சி புழு கூட கிட்ட வராது. அந்த மாதிரி சூழல் வந்த பிறகு தான் இது கண்ணங்கரேன்னு மாறும். ஆனால் இவ்வளவு வெளிர் நிறத்தில் இருக்கே, ஆனால் துளிர் குறையவே இல்லை பாருங்கள். எவ்வளோ துளிர் வந்தபடியாகவே இருக்குது பாருங்கள். அப்போ என்ன அர்த்தம்? இது சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், கரும்பச்சையில் இலை இல்லைன்னா அது வீணாக போய்ட்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது காய்க்கும்போது தான் ஒரு புள்ளி கூட இல்லாமல் இருக்குது, மாசு மறு இல்லாமல் இருக்குது. அப்போ நோயே இல்லாத, கொஞ்சம் கூட ஆரோக்கிய குறைவே இல்லாத காய்களை வந்து இதால் உருவாக்க முடியுது. நம்ம ஏங்க கரும்பச்சையை நோக்கி நம்ம போகிறோம்? இந்த நிலமையில இருக்கும்போது இது பூ வைக்குது, இதில் காய்கள் வருது. அப்போ ஆரோக்கியமாக காய்களை உருவாக்குறதுக்கு முடியுது. என்னங்க புரிஞ்சிக்கிறோம் நம்ம வேளாண்மையில்?
நம்முடைய புரிதல் நிறைய இடங்களில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற அறிவியல் இருக்குது பாருங்கள். வேளாண்மை, அறிவியல், மருத்துவம் நிறைய இடங்களில் தவறாகுது. இயற்கை எல்லாமே இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்ன, அதுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அதுக்குன்னு உணர்ச்சி இருக்குது, அதுக்குன்னு எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இருக்குது. ஆட்டுக்கு இருக்குது, மாட்டுக்கு இருக்குது, கோழிக்கு இருக்குது. இதெல்லாம் ஓடி ஆடி அசைஞ்சு உணவை தேடுற ஒன்றுக்கே இருக்குதுன்னா, இருந்த இடத்துலையே தன்னை காப்பாற்றிக்கிட்டு தன்னை பலப்படுத்திக்கிட்டு அங்கே இருக்கிற ஈரத்தை கொண்டு வாழ்ந்துக்கிட்டு வாழ்நாள் முழுவதும் அங்கேயே நின்று வேண்டிய சத்துக்களையும் எடுத்துக்கிட்டு சூரியனோட போட்டி போட்டு பெருமழையோட போட்டி போட்டு இயற்கையில் வளத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணி அங்கே வேண்டியதெல்லாம் தேடி எடுத்து காய்ச்சிட்டு இருக்கிற மரத்துக்கு அறிவு கொஞ்சமாக இருக்குமா? நின்ன இடத்துலையே எல்லாத்தையும் உருவாக்கிக்கிற மரத்துக்கு அதை விட கூட தானே அறிவு இருக்கும் தாவரங்களுக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தாவரங்களே விரும்பி வாழுகின்ற இயற்கை அமைப்பை உருவாக்குனது தாங்க தமிழர் வேளாண்மை. அந்த மலையில் மழை பெய்யுது, அப்படியே இறங்கி ஓடிடும். காட்டில் மழை பெய்யுது, குடித்தது போக ஓடிடும். ஆனால் புஞ்சை கட்டமைப்பு இருக்குது பாருங்கள், பெய்கிற அவ்வளவு மழையும் அங்கேயே தான் நிற்கும். அப்போ காட்டை விட மலையை விட அதிகமாக நீர் உறிஞ்சிற புஞ்சை பூமி எப்படிங்க வளம் குறைச்சலாக போகும்? காட்டை பழிக்கின்ற இயற்கை வளத்தை உருவாக்குற இடத்துக்கு பேர் தான் தமிழர் வேளாண்மை. அப்புறம் இன்னொன்று, இந்த ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடு இல்லைன்னு சொன்னல, வருமானமே இல்லாட்டினாலும் செலவே இல்லாமல் இருந்தால் நல்லது தான். அவங்க வருமானம் செலவு பண்ணாதானே வருமானமே வேணும். அப்போ செலவே இல்லை. 3 வருஷமாச்சு உழவு ஓட்டி, 3 வருஷமாச்சு தண்ணி பாய்ச்சி, 3 வருஷமாக எந்த விதமான இடுபொருளும் போடலை, குப்பையும் போடலை. இந்த வருஷம்தான் ஆடு மாடு மேயாத புல்லை காப்பாற்றிருக்கிறார். இத்தனை வருஷமும் இந்த புல்லை கூட ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு 3 வருஷமாக இந்த புல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் வளம் வேறு மாதிரி ஆகிருக்கும். இந்த எருவு இதுதாங்க. ஏரினும் நன்றாதல் எருவிடுதல்னா இங்கே வந்து உழவு ஓட்டிங்கன்னா அது என்னாகும், இந்த புல்லெல்லாம் மக்கி மண்ணாக போயிடும். உழவு ஓட்டாமல் இருந்தீங்கன்னா இந்த புல்லுலாம் எருவாயிடும். இதை தாங்க அவன் சொல்லி இருக்கணும். ஏரினும் நன்றாதல் எருவிடுதல், கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. இந்த புல்லே என்ன செய்து பூமியில் உள்ள ஈரம்லாம் காஞ்சி போகாமல் பார்த்துக்குது. உழவு ஓட்டிங்கன்னா மண் உடனே காஞ்சிரும். பூமியில் இருக்க ஈரத்தை அழியாமலும் இந்த புல் பார்த்துக்குது. இதுவே எருவாக மாறி அதை வளர்க்குது. சரியா? இது வேற ஒரு இடத்துல எரு என்ன சொல்கிறான், எருவே வேணாங்கிறான், பிடித்தெருவும் வேண்டாது. அது நஞ்சை நிலத்தில் அங்கே உழவு ஓட்ட ஓட்ட அந்த மண் உப்பாகுது. அந்த உப்பு நீரை உறிஞ்சி களிப்பாக்குது. அந்த களிப்பு அளவு கடந்த வளத்தை அங்கே உருவாக்குது. இதுதான் முதல் தடவையாக இந்த தோட்டம் போட்டதுக்கு பிறகு இந்த ஆண்டு தான் முதல் தடவையாக ஊடு பயிராக வாழ வருது. சரிங்களா? வாழ வருது. இந்த வெப்பாத்தி குழியில் சின்ன சின்ன குறைகள் இருக்குது, அதையும் இந்த ஆண்டு சரி பண்ணிவிடுவாங்க. மிக சிறப்பான முறை போயிட்டுருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, காடுகளை பழித்த, இயற்கை காடுகளை பழித்த செயற்கை காடுகளை உருவாக்குறது தான் தமிழர் வேளாண்மையினுடைய புஞ்சை கட்டமைப்பு இயற்கை வளத்தை விட மேம்பட்ட அளவிற்கு உச்சமாக, இயற்கையினுடைய உச்சம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயிர் பாதுகாப்பும் வளமும் செழிப்பு மிகுந்த உணவுகளையும் உருவாக்குறது தான் தமிழர்களுடைய புஞ்சை கட்டமைப்பு. அதுபோலவே நஞ்சை கட்டமைப்பும் கூட. அதனால தான் வேளாண்மையை மட்டும் இயற்கையை காப்பாற்றுறதுக்காக, இயற்கையை வலுப்படுத்துவதற்காக செயற்கையாக்கினார்கள் நம்முடைய முன்னோர்கள். சரியா? நன்றி, வணக்கம். இங்கே எந்த செலவுமே இல்லை 3 வருஷமாக, அதை குறிப்பிடணும். அடுத்தது வர்றது எல்லாமே வருவாய் தான். செலவே இல்லாமல் வந்துன்னா அவ்வளோ வருவாய் தானே. அதுவும் ஊர்லேயே மிக அதிகமான விளைச்சலை கொண்டு வந்தால் அவ்வளோதான், அவன் தான் ஊர்லேயே கொழுத்த பணக்காரன்னு சொல்கிறது. மிகப்பெரிய பணக்காரன் ஆகிட்டே இருப்பான். செலவே இல்லை, பணம் வந்துக்கிட்டே இருக்குது, வர வர வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த பொருள் தான் மிக அதிக சுவையோடையும் தரத்தோடையும் இருக்கிறதுனால சந்தையிலேயே இதுதான் முதல் தரமாக வாங்கப்படும். அப்போ இதுதான் மிக உயர்ந்த வருமானத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம்.